அனைவருக்கும் வணக்கம். காங்கிரஸ் கட்சி சார்பில் காஷ்மீர் மாநில சட்டமன்ற தேர்தல் பொதுக்கூட்டம். அப்போது பேசிய மூத்த தலைவர் ராகுல், பாஜகவும் RSSும் எங்க போனாலும் ஜாதி, மதம், மாநிலம், மொழின்னு பிரிவினை ஏற்படுத்தி குழப்பம் விளைவிக்க பார்க்கறாங்க. ஆனா நாங்க மக்களிடையே அன்பை பரப்புறவங்க. இப்பெல்லாம் எதிர்கட்சி தான் வலிமையா இருக்கு. பிரதமர் Modi நம்பிக்கை இழந்துட்டார். உங்களோட பிரச்சனைகள் என்ன, அதுக்கு என்னென்ன செய்யணும்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா அதை நான் லோக்சபாவில் பேசுவேன்னு சொல்லி இருக்கார். கிட்டத்தட்ட 60 வருஷமா நாட்டை ஆண்ட காங்கிரஸ் கட்சியால காஷ்மீர் மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியலையா ராகுல்? ஊர் கதையை விடுங்க, உங்க கதைக்கு வாங்க. போன 5 வருஷத்துல உங்க வயநாடு தொகுதிக்கு எத்தனை தடவை போனீங்க? அங்க என்ன என்ன வளர்ச்சி திட்டங்களை செஞ்சீங்க? இதை மட்டும் வெள்ளை அறிக்கையா சொல்லுங்க போதும். கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனானா? அந்த கதையெல்லாம் இருக்கு உங்க கதை. காஷ்மீர் மக்களுக்கு Modi அரசு செய்யாத எந்த நல்லதை நீங்க செஞ்சிட போறீங்க? உங்க பரம்பரையால இந்த தேசம் 2014 வரை நாசமா போய்கிட்டு இருந்துச்சு. ஏதோ நாட்டுக்கு நல்ல நேரம் Modi ங்கிற மேன்மையான மனிதரை கடவுள் அனுப்பி வச்சிருக்கான். அது உங்களுக்கு பொறுக்கலையா? அது சரி, அயல் நாடுகளுக்கு போய் நம்ம நாட்டை பத்தி தாறுமாறா தர குறைவா பேசுற ஆளுதானே நீங்க. உங்ககிட்ட எல்லாம் தேசபக்தியை எப்படி எதிர்பார்க்க முடியும்? மக்கள் பிரச்சனையை அப்புறம் பார்த்துக்கலாம். உங்க மேல 55 வழக்கு இருக்கு. 5000 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செஞ்சு கோர்ட்ல அழுது புரண்டு பெயில் வாங்கி எதிர்கட்சி தலைவரா இருக்கிறீங்க. ஆக முதல்ல உங்க பிரச்சனையை முடிங்க பாஸ். நன்றி.